Simbu படத்துல விட நேர்ல அதிகமான காதல் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்ச விஷயம் தாங்க. அவ்வளோ எதுக்குங்க, படத்துல வர காதல் கதையை விட சிம்புவோட வாழ்க்கையில் வந்த காதல் கதைகள் தான் இன்னும் பிரம்மாண்டமா இருக்கும். முதல்ல சிம்புவும் நயன்தாராவும் காதல் வயப்பட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா நயன்தாரா வந்துட்டு சிம்பு வேணாம் அப்படின்னு உதவி தள்ளிட்டு போயிட்டாங்க. மீண்டும் சிம்புவும் ஹன்சிகாவும் வந்துட்டு லவ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ற ஒரு செய்திகள்லாம் வெளியே வந்துச்சு. மேலும் நம்மளுடைய டி ஆர் ராஜேந்திரன் அவர்களே இவங்க ரெண்டு பேருக்குமே விரைவிலேயே திருமணம் நடக்கும் அப்படின்னு கூட பேசிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஹன்சிகா அவர்கள் அவங்களுடைய குடும்பத்தாரிடம் சேர்ந்து இருப்பது போல பல போட்டோஸ்களும் வீடியோக்களும் வெளியே வந்துருச்சு. இது மூலமா வந்துட்டு தமிழ்நாட்டு ரசிகர்கள் எல்லாமே ஓகே, சிம்புக்கும் ஹன்சிகாவுக்கும் எப்படியும் கல்யாணம் ஆக போகுது அப்படின்ட்டு மைண்ட்லாம் ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க. ஆனா அந்த லவ்வும் பிரேக்கப்லேயே முடிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த பார்ட்டியும் ஹன்சிகா தான் சிம்புவை வேணாம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இது குறித்து ஹன்சிகா முதல் முதல்ல அவங்க மனதை திறந்து பேசியிருக்காங்க. அது என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. அதாவது நானும் சிம்புவும் ரொம்பவே அம்சமான அழகான ஜோடியாகத்தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல் முதல்ல எதிர்பார்த்தேன். சில காலங்கள் எங்களுடைய காதல் நன்றாக தான் போயிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, கல்யாணத்துலேயே முடிகிற மாதிரி இருந்துச்சு. அது ஆனா சிம்பு சொன்ன அந்த ஒரு வார்த்தை வந்துட்டு என்னுடைய மனசை ரொம்பவே காயப்படுத்திருச்சு. அந்த ஒரு வார்த்தைக்காக தான் சிம்புவை வந்துட்டு நான் மனதார பிரிஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா ரொம்ப பெரிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த ஒரு வார்த்தை எந்த வார்த்தை அப்படின்றத அவங்க சொல்லவே இல்லைங்க. அந்த அளவுக்கு அப்படி ஒரு வார்த்தை என்னவா இருக்கும் அப்படின்னு தற்போது சினிமா வட்டாரத்துல இல்லாம பல சாமானிய மக்களுமே அந்த வார்த்தை என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. நானும் கேட்கிறேன், அந்த வார்த்தை என்னவாங்க இருக்கும்? மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப thanks.